வணக்கம். கிட்டத்தட்ட 5-6 வருடங்களுக்கு பிறகு இளைஞர் யுவதிகளின் கனவு பைக்கான Honda dio motor சைக்கிள்கள் புதிய தோற்றத்தில் மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த பைக்குகள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்துள்ளது, என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்துள்ளது, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு Honda dio விற்பனைக்காக வந்திருக்கு. அதை விட 110 சிசி தான். பாருங்க, நவீன தொழில்நுட்பங்களோட வந்திருக்கு. ஏற்கனவே எல்லா கலர்லேயும் இருக்குது. இதில் ரெண்டு கலர் ஷோரூமில் விட்டுருக்கீங்க. சிவப்பு, கோல்ட் கலர், கருப்பு கலர்னு எல்லா கலர்லேயும் வந்திருக்கு. அதை விட ரெண்டும் வித்தியாசமான மாடல்களில் வந்திருக்கு. ரெண்டுக்கும் விலை வித்தியாசங்கள்ல இருக்குது. ஒன்று வந்து மேனுவல் மீட்டர், ஒன்று வந்து டிஜிட்டல் மீட்டர். இது வந்து டிஜிட்டல் மீட்டர். அதை விட கீ வந்து வித்தியாசமான முறையில் வருது. உங்களுக்கு தெரியும், இந்த கீ வந்து ஓப்பன் பண்ணினா வேறு கீ போட இல்லாத அந்த கீ இந்த இதால் திருப்பி இதை கீழ் லொக்கை திறந்து போட்டு அடுத்தது கீ போடக்கூடிய மாதிரி வருது. அதை விட டேங்க் வந்து பின்னுக்கு வருது. ஃபியூவல் டேங்க் வந்து இதுலேயே பட்டன் வருது. இதில் நாங்கள் திறந்து பின்னுக்கு திறக்கும். ஏன்னா பின்னுக்கு வருது பெட்ரோல் டேங்க் மூடி வருது. முதல் வந்தது உள்ளுக்கு வர்றது, இது வந்து பின்னுக்கு வருது. அதை விட லொக் வருது. இது வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பாருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கு. பாருங்க, சத்தத்தை, சுமுத்தான சத்தத்தை. நார்மலாக டியோ பைக்கு கனவே எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, எப்போ வரும் என்ன மாதிரி என்னது. இது வந்து 110 சிசி தான். பாருங்க, நார்மலான புதிய தொழில்நுட்பத்தில் வருது. ஏனென்றால் இது வந்து இன்ஜெக்ஷன் மாடல், 55 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். அதை விட மோட்டார் வராது, பிளவிலோட சேர்ந்து தான் இது வரும். மோட்டார் வராது, தனி மோட்டார் வராது, இன்ஜினோட சேர்ந்தது தான். இது வந்து டிஜிட்டல் மீட்டரில் வருது. இது வந்து மேனுவல் மீட்டர். ஆனால் இதில் என்ன வித்தியாசம் இருக்குது டியோவில் வந்ததில்?
இது மேனுவல் மீட்டர்.
இது மேனுவல் மீட்டர்.
6,85,000.
685, 685, 110 சிசி. அது 110 சிசி தான். இது மேனுவல், ஏற்கனவே காரணம் மேனுவல் 6 685.
685.
இது டிஜிட்டல் என்ன விலை?
7,35,000.
735. 735 டிஜிட்டல், 685 மேனுவல். இதுகளுக்குள்ள வித்தியாசம் என்ன ரெண்டுக்கும்?
இந்த LED light.
LED light.
LED light, இது நார்மல் லைட்.
இது நார்மல் லைட்.
மற்றது டிஜிட்டல் மீட்டர்.
டிஜிட்டல் மீட்டர் அவ்வளோதான். மற்ற இந்த லைட் வந்து நார்மலாக எல்லாருக்கும் நார்மலாக இதுதான் வித்தியாசம்.
அது நார்மலாக வரும்.
டிஜிட்டல் மீட்டர், LED light, அதுதான் அந்த இதுக்கு விலை வித்தியாசம். எவ்வளோ வித்தியாசம் வருது? 50,000 ரூபா வித்தியாசம் வருது. இது வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ விற்பனைக்காக வந்திருக்கு. அதை விட இதில் என்ன என்ன ஃபெசாலிட்டி?
இப்போ நார்மலாக பார்க்க போய்க்குள்ள மீட்டர் அளவில் வித்தியாசம்.
ஓ.
மற்ற பைக்கில் மற்ற மற்ற பைக்குகள் வித்தியாசத்துக்கு டியோ தான் மார்க்கெட்டில் நம்பர் ஒன்.
ஓ, டியோ நம்பர் ஒன்.
கொண்டா கொண்டா
அதை விட இதுக்கு வந்து மோட்டார் வராது, ஃப்ளவீலோட சேர்ந்து வரும், மோட்டார் வராது.
மோட்டர் விடாது, மோட்டர் விடாது.
அதை விட இன்ஜெக்ஷன் மாடலு, இன்ஜெக்ஷன் மாடல்.
இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன்
அதை விட பிரேக் வந்து இது நார்மல் பிரேக் தான் வருது.
இது நார்மல் பிரேக்
டிஸ்க் பிரேக் வர மாடல் இனி வருமென்ற ஓனர் சொல்லி இருக்கிறாரு.
125 அதில் தான் disc brake ரிமோட்டோட.
disc brake அதை இனி வருமென்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதை விட 110 சிசி. இதுக்கு என்ன மாதிரி என்ன லீசிங் எடுக்கலாம்? அப்படி
லீசிங் 70% எடுக்கல.
எடுக்கலாமா?
ஃபினான்ஸ் அமௌண்ட்லேருந்து 70% எடுக்கும்.
நீங்கள் வந்து எந்த company leasing?
Commercial
Commercial credit leasing வந்து 70% எடுத்துக்கொள்ள கூடிய மாதிரி இருக்கும். அதை விட
அதோட ஹெல்மெட் ஒன்று ஃப்ரீ வரும், registration free, helmet registration free.
helmet free, registration ஃப்ரீயாக இருக்கும். அதை விட என்ன இதுக்கு ஃபெசாலிட்டி கொடுக்குறீங்க?
அந்த நார்மலாக நாங்கள் ஃபினான்ஸ் 70% கொடுக்குறோம்.
ஓ
பைக் ப்ரைஸ்லேருந்து 70%. பார்க்க போய்க்குள்ள 2,35,000, 2,60,000தோட இருக்குது.
ஓ ஓ மற்ற இதுக்கு வாரண்டி எவ்வளவு? என்ன மாதிரி 2 இயர்ஸ் வாரண்டி அல்லது 25,000 கிலோமீட்டர்,
2 இயர்ஸ் 24 கிலோமீட்டர், 4000.
24,000 கிலோமீட்டர் அல்ல 2 இயர்ஸ் வாரண்டி இந்த சைக்கிளில் கொடுக்கணும். அதை விட பெட்ரோலும் 55 வேலை, 55 கிலோமீட்டர் பெட்ரோலும் வேலை செய்யும்.
ஓ, 50லேருந்து 50
அதை விட இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோடில் சிராம்பியடி சந்திலாம் இப்போ இந்த கொண்டா டியோக்கள் விற்பனைக்காக வந்திருக்கு. இது வந்து ஸ்டான்லி ரோட் யாழ்ப்பாணத்திலிருந்து வரைக்குள்ள இந்த தண்டவாளம் இருக்குது. இது கழிஞ்சு வரைக்குள்ள இந்த சந்தி தான். இதில் தான் இவன் இந்த கொண்டா ஷோரூம் வந்து இப்போ ஓப்பன் ஆகி இருக்குது. இங்கே தான் கூடுதலான ஆட்கள் இப்போ வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். இவன் இந்த ஃபோன் நம்பர் வந்து 021 222 61 85. பாருங்க, ஃபோன் நம்பர் இதுதான். இதுக்கு அடுத்து நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். நேரடியாக வந்து எடுக்க இயலாது, புக் பண்ணி தான் இந்த சைக்கிளில் எடுக்கலாம். 021 222 61 85 இது என்ற ஃபோன் நம்பர். ரத்னம் பிரதர்ஸ் இது ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கிற இந்த சேல்ஸ் முதல் ஏஜென்ட் செய்தவ இப்போ இன்றைய தான் இந்த டியோ சைக்கிள்கள் இங்கே விற்பனைக்காக வந்திருக்கு. பாருங்க, கூடுதலான ஆட்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும்.
7:35, 7:35.
அதை விட ஓனரும் சைக்கிளை பற்றி சொல்கிறார். அண்ணா, என்ன மாதிரி என்னது?
இது நியூலி டிசைன் கவுலிங் இருக்கா, ஏரோடைனமிக்ஸ் சைடு LED headlamps இருக்கு. ஃப்ரண்ட் வந்து telescopic suspension, 90/90 by 12 tyres. Ground clearance வந்து 160 மில்லிமீட்டர் இருக்கும். இந்த ரூரல் ஏரியாவில் போயிட்டு கீழே படாது, சான்ஸ் குறைவு.
ஓமோ
முதல் இந்த டியோட உயரமாக இருக்கும் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன்.
ஓமோ
அடுத்தது இது வந்து டிஜிட்டல் மீட்டர், அனலாக் மீட்டர்.
ஓ
இதுதான் லோ ப்ரைஸில் வருது. 6,85,000 பதிவோட சேர்த்து.
பதிவோடு சேர்ந்து 685.
அடிஷ்னலாக கில் சுவிட்ச் ஒரு எக்ஸ்ட்ரா சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஓ
எமர்ஜென்சிக்கு இந்த சுவிட்சை அமர்த்திங்கன்னா இன்ஜின் கட் ஆகிடும். இப்போ ரேஸ் பண்ணி போய் அடிபட்டா சான்ஸ் இல்லை, இன்ஜின் கட் பண்ணலாம் எமர்ஜென்சியில்.
சான்ஸ் இல்லை. அந்த எமர்ஜென்சி வச்சு ஒன்று வருது.
வந்துட்டீங்களா?
அதை விட பெட்ரோல் பின்னுக்கு தான் வருது, டேங்க் செப்பரேட்டாக.
அண்டர் ஸ்டோரேஜ் வந்து 16 லிட்டர் ஸ்டோரேஜ் வந்து 16 litre capacity.
ஓ,
External fuel filler ரெண்டு பெட்ரோல் அடிக்கிற ஃபியூல் வந்து எக்ஸ்டர்னலாக வந்து.
இது பெட்ரோல் எவ்வளோ அடிக்கலாம்?
5.3 litre, 5.3 litre.
5 லிட்டருக்கு மேலே அடிக்கலாம். அதை விட
மற்றது பெட்ரோல் வந்து குறைஞ்ச உடனே உங்களுக்கு இருக்கிற பெட்ரோலை கொண்டு எவ்வளோ தூரம் போகலாம்னு ஆவரேஜ் ரீடிங் காட்டும்.
ஆமாம், காடி வேண்டியிருக்கு. அதை விட புரண்டிக்கு என்ன மாதிரி என்ன?
2 இயர்ஸும் 30,000. ஹோண்டா எப்பவுமே அது standard. 2 years, 2 years வரணும்.
3 years, 2 years, 2 வருஷமும் 30,000 கிலோமீட்டருக்கு தான் இவ புரண்டி கொடுக்கணும்.
2 years. இந்த ஷொக் அப்சர்வர் வந்து அட்ஜஸ்டபிள் ஷொக் அப்சர்வர்.
ஓ,
முதல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. இது வந்து லோடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய சஸ்பென்ஷன்.
அட்ஜஸ்ட்மெண்ட் ஷொக் அப்சர்வர். அதை விட இந்த அண்ணன் தான் இந்த கடை ஓனர்.
இந்த கிராப் ரெயில் வந்து ஸ்பிளிட் கிராப் ரெயில். முதல் இருக்கிற டியோவில் எப்படி வராது. ஸ்பிளிட் 1 to 5ல வந்தது.
ஓ,
ஈஸியாக இருக்கும் ஹேண்ட்லிங்கும் லுக்கும் இருக்கும்.
இவங்க என்ன கடை, இந்த கடை என்ன என்ன மாதிரி, என்ன பேர்?
காஸ்மெட்டிக் டிசைனர்
ரத்னம்
RG Ratnagopal, RG traders. இப்போ ரத்னம் பிரதர்ஸ் இந்த பேர்ல இருக்கு.
சிலாம்பியடி சந்தி. அதை விட இவர் கூடுதலாக கொண்ட ஆரம்ப காலத்திலிருந்து செய்கிறார். பாருங்க, இவர் பச்சை ஊற்றி இருக்கிறார். கொண்டா பிரியர், Honda lover கூடுதலாக இல்லையா?
30 years with
அது ஒரு பைக்கில் ஒரு இதுல ஒரு லவ் இருக்கத்தானே வேணும்.
அப்படி இல்லை, வேல்யூ ஃபார் மணி உங்களுக்கு இருக்கணும் என்ற ஒரு நோக்கம் எங்களுக்கு இருந்தது.
ஓ
கொஞ்சம் டிலே ஆகிட்டுது. பட் இப்போ வந்து இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு சேவிங் பேங்க்ல போட்ட மாதிரி இருக்கு மணி.
ஓ ஓ, அடுத்த அண்ணா இது வருகுதா பைக்?
அவசரப்பட்டு ரஷ் பண்ண வேண்டாம். நிறைய பைக்ஸ் வருது. பைக்ஸ்
இதுவெல்லாம் மாடல்களும் வரும். இது வந்து நார்மல் பிரேக், டிஸ்க் பிரேக் எல்லாம் வரும்.
வேரியன்ட் இப்போ ரெண்டு வேரியன்ட் மட்டும் தான்.
இனி வர்ற காலத்துல இன்னும் நவீன வடிவமைப்பில் இன்னும் வரும்னு சொல்லியிருக்கிறேன். அதை விட இந்த சைக்கிள் இப்போ புக் பண்ணி தான் எடுக்கலாமா?
இது வந்து கார்பரேட்டர் இல்லை, electronic fuel injector model.
ஓ ஆமாம்.
Petrol efficiency கூட இருக்கும். முதல் உள்ள பைக்கை விட கூட இப்போ 40-45 கிலோமீட்டர் வரைக்கும்.
ஓ
இது எங்களோட இது வந்து எல்இடி ஹெட்லைட் அந்த மாடலில் இருக்கும்.
ஆ, இது நார்மல் ஹெட்லைட், இது வந்து எல்இடி.
இதில் எல்இடி இல்லை,
அதை விட என்னென்ன மாடல் என்ன வரும் இப்போ உங்களோட அடுத்த சைக்கிள்?
ஹலோஜன். இப்போதைக்கு ஜென்ஸ் பைக்கில் ஷைன் 100, மற்றது ஹார்னட் வரும், ஷைன் 125 அதில் மாதிரி இருக்கு.
ஆமாம். ஓ
இந்த ஸ்கூட்டர்ஸ்ல ஆக்டிவால 7G அதில் வரும். கொஞ்சம் எடுக்கக்கூடியதை எடுக்கும்.
ஆ
வேறு வேறு நிறைய பைக் நெக்ஸ்ட் வந்து இல்லை, கூட சான்ஸ் இல்லை.
ஆமாம், சில விலை கூடவும் கூடுமே. விலை
அப்படி ரஷ் பண்ண தேவை.
கூட சான்ஸ் இல்லை. ஆனால் டியோ சைக்கிள்கள் கூட எதிர்பார்க்குற கூட பொம்பளை ஆம்பளைன்னு பொதுவாக கூட விரும்புகிற சைக்கிள் தானே. ஓனர் பிஸியாக இருக்கிறான். அதை விட தச்சமே புக் பண்ணி தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் இந்த சைக்கிளை. நான் ஏற்கனவே நம்பர் சொல்லியிருப்பேன், அந்த நம்பருக்கு எடுத்து கதைச்சு புக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதை விட இன்றைக்கு இந்த சைக்கிள் வந்து கூடுதலான ஆட்கள் புக் பண்ணின ஆட்கள் எடுக்கிறதுக்காக வந்திருக்குன்னா அதை நாங்கள் இந்த இதில் வீடியோவில் பார்ப்போம்.
கூடுதலாக டியோ சைக்கிளுக்குன்னு ஒரு க்ரௌட் இருக்குது. டியோவும் பெகோவும் வந்து பிரபல்யமான சைக்கிள் இலங்கையில். அதை விட யாழ்ப்பாணம், வவுனியா, வடக்கு கிழக்கில் டியோக்கும் பெகோக்கும் தனி மார்க்கெட் இருக்குது. ஏனென்றால் பொதுவாக இல்லை ஓடிக்கொண்டுனா இந்த சைக்கிள் எல்லாம் புக் பண்ணி தான் எடுக்கணும். நான் ஏற்கனவே நம்பர் போட்டிருக்கிறேன். அந்த நம்பருக்கு எடுத்து கதைச்சு புக் பண்ணி கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தில் டியோ வந்து கையளிக்கப்படுது. அதை விட ஹெல்மெட் ஒன்று கொடுக்கணும். அதை விட இவர் தான் வந்து எடுக்கிறார். எத்தனை நாள் புக் பண்ணினது?
இல்லை ஐயா, 3 மாசமா வந்து கேட்டு.
கேட்டு ஐயா முதல் தடவையாக எடுக்கிறார். முதலாவது டியோ பைக். சந்தோஷம் ஐயா. ஓ, அதாவது 5-6 வருஷத்துக்கு பிறகு இப்படி டியோ சைக்கிள் எடுக்கிறது. இப்போ எப்போனாலும் லைனில் தான் நிற்க வேண்டி கிடக்கு. அவ்வளோ புக்கிங் இருக்குது. உங்களுக்கு கிடைச்சிடுது முதலாவதாக. அதை விட நீங்கள் சர்வீஸ் ஒழுங்காக போட்டு வச்சுருந்தா அது அவ்வளோ பாவிக்கும். டியோ ஏற்கனவே பாவனையில் முதலிடம் நிற்கிற சைக்கிள் டியோவும் மிகவும் என்னென்ன. இவர் தான் ஓனர். புரண்டி என்னம்மா 30,000 கிலோமீட்டர் கொடுக்குறீங்களா? புரண்டி கொடுக்கலாம்.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ்.
ஐயா எவ்விடத்துக்கு போகணும்? திருநெல்வேலி. திருநெல்வேலிக்கு போகணும். அதை விட ஹெல்மெட்டும் கொண்டு தரீங்க. நம்ம ஹெல்மெட்டும் கொண்டு கொடுக்கணும். சரி ஐயா. பாருங்க சார், அவர் வந்து ஐயா எடுத்து கோல்ட் கலரில், அது சிவப்பு கலரில் இருக்குது. அதை வெள்ளை கருப்புன்னு 4 கலரில் இருக்குது. ஸ்டோரில் நிற்கி. இதில் வந்து 2 கலர் தான் நிற்கி. இந்த சைக்கிள் எல்லாம் கூடுதலாக புக்கிங்கில் தான் போய் கொண்டிருக்கு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.